ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்த மாதிரி, அதாவது வந்து பார்த்தா ஒரு ஐபிபிஎஸ்ல வர்ற பிஓ எக்ஸாமுக்கும் எஸ்எஸ்சியில் வர்ற சிஜிஎல் எக்ஸாம், இது ரெண்டோட கம்பேரிசன் தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம்னா ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட S S C C G L combined graduate level அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ் பண்ண எக்ஸாம் உங்களுக்கு. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமோட கம்பேரிசன் தான். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா இப்போ பேங்க் எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், அதே டைம்ல எஸ்எஸ்சி சிஜிஎல்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாமா, ரெண்டோட எக்ஸாம் பேட்டர்ன்ல என்ன டிஃபரன்ஸ் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒர்க் என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் இருக்கும், என்ன மாதிரியான போஸ்டிங்லாம் எஸ்எஸ்சி சிஜிஎல் அண்டர்ல வருது, இல்ல பிஓ ட்ரை பண்ணோம் அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான ஒர்க் பிளஸ் போஸ்டிங் வந்து நம்மளுக்கு போடுவாங்க அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான். முக்கியமா வந்து பார்த்தோம்னா ஐபிபிஎஸ் பிஓ, அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்சி சிஜிஎல் ரெண்டு எக்ஸாம் பத்திய டீடைல் டிஃபரன்ஸ் என்னது, ரெண்டுக்கும் ஒரே டைம்ல ட்ரை பண்ணலாமா? ஏன்னா இப்போ வந்து எஸ்எஸ்சி சிஜிஎல்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அடுத்து ஐபிபிஎஸ் பிஓக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஒரே டைம்ல ரெண்டையும் நான் படிச்சேன் அப்படின்னா ஏதாவது ஒரு எக்ஸாம் கிராக் பண்ணி ஒரு நல்ல போஸ்டிங் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் பிஓ இந்த எக்ஸாம்ஸ் பத்தி நிறைய வீடியோல நிறைய டீட்டெயில் வந்து நம்ம பார்த்துட்டோம். அதாவது வந்து பார்த்தா ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கான எக்ஸாம் உங்களுக்கு. முக்கியமா வந்து பேங்க்ல வந்து மேனேஜர் போஸ்டிங் போகணும் கவர்மெண்ட் பேங்க்ல அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா டைரக்டா மேனேஜர் போஸ்டிங் எங்கேயுமே போட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், அது மட்டும் இல்லாம ட்ரைனிங் ஆஃபீஸர், இந்த மாதிரியான போஸ்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரமோஷன் பேஸ்ல தான் நீங்க மேனேஜர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ பிஓ பொறுத்தவரையும் ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்ல அதுக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. இதுவே கிளரிக்கல் அப்படின்னா என்ட்ரி லெவல் போஸ்டிங் வந்து போடுவாங்க. பிஓக்கு வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் வந்து போடுவாங்க. ரெண்டுக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டாலும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இந்த டிகிரி தான் இந்த டிகிரி தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல, எந்த ஒரு டிகிரி முடிச்சவங்க வேணாலும் த்ரீ இயர்ஸ்க்கான, ஃபோர் இயர்ஸ்க்கான, ஃபைவ் இயர்ஸ்க்கான ப்ராப்பரா ரிஜிஸ்டரான ஒரு காலேஜ்லயோ யூனிவர்சிட்டிலயோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா பிஓ கிளரிக்கல் ரெண்டுக்குமே நீங்க எலிஜிபிள் இருக்கா. முக்கியமா இந்த ஐபிபிஎஸ் பத்திய பேசிக் டீடைல் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. அதாவது Canara bank, Indian Overseas Bank, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் ஒவ்வொரு வருஷமே டிஃப்ரெண்டா இருக்கும். வேகன்சி ஒவ்வொரு பேங்க்ல அந்த வேகன்சிக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பேங்க்குமே டைரக்டா எக்ஸாம்ஸ் வைக்காம இந்த மாதிரியான சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் மூலியமா எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஐபிபிஎஸ் பிஓ பொறுத்தவரையும் ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம். பேங்க் ரெலவெண்டான ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ்எஸ்சி. எஸ்எஸ்சி பத்தி இன்னும் கூட தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்கு. அதாவது எஸ்எஸ்சி பொறுத்தவரையும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், அதர் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி நிறைய இருக்கு உங்களுக்கு.
ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்தோம்னா அவங்களோட வேகன்சியை டைரக்டா ஃபில் பண்ணாம இந்த மாதிரியான ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அது மூலியமா வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதுக்குள்ளேயும் நிறைய வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. போஸ்டிங் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா assistant audit officer, assistant section officer, inspector, sub inspector, tax assistant, upper division clerk, இது மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும். டிபார்ட்மெண்ட்டும் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஐபி டிபார்ட்மெண்ட், சிபிஐ டிபார்ட்மெண்ட், இது மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணும்போதே எந்த போஸ்டிங்க்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு வேகன்சி அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பிராங்கா ஒரு உண்மை சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆர்டர் போட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சேலரி, நல்ல ஒரு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ ரெண்டு எக்ஸாம்க்குள்ள டிஃபரன்ஸ் தான் உங்களுக்கு. ரெண்டுமே நேஷனல் லெவல்ல நடக்கிற எக்ஸாம் உங்களுக்கு. எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டாலும் உங்களுக்கு வந்து ஐபிபிஎஸ் பிஓக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், எஸ்எஸ்சி சிஜிஎல்க்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தா எஸ்எஸ்சி சிஜிஎல் பொறுத்தவரையும் ஒரு சில போஸ்டிங்க்கு குறிப்பிட்ட டிகிரி எடுத்திருக்கணும், அந்த மாதிரியான எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் எஸ்எஸ்சி சிஜிஎல்லும் ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்க போஸ்டிங்க்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரியான எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்க, எம்பிஏல ஃபினான்ஸ் முடிச்சவங்க, எக்கனாமிக்ஸ் முடிச்சவங்க இவங்கெல்லாம் ட்ரை பண்ணலாம், இவங்களுக்குலாம் ப்ரிஃபரன்ஸ் இந்த மாதிரி வந்து சொல்றாங்க உங்களுக்கு. ஸோ போஸ்டிங் பொறுத்து எலிஜிபிள் வந்து டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் எஸ்எஸ்சி சிஜிஎல்ல என்ன போஸ்டிங்க்கு என்ன எலிஜிபிள் வேணும் அந்த மாதிரி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்து அது ரிலவெண்டான வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றேன் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் ஒரே டைம்ல ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி வந்து கேட்கறாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல சிலபஸ்ல காமனான டாபிக்ல தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல கூட வந்து சொல்லலாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எஸ்எஸ்சி பொறுத்தவரையும் நீங்க ட்ரை பண்ற போஸ்டிங் பொறுத்து உங்களுக்கு அந்த டயர் டூல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி வந்து பார்த்தா நிறைய காமனான டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறனால reasoning, aptitude, English, general awareness, general science இந்த மாதிரி நிறைய காமனான டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறனால கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டுமே ஹை சேலரி கிடைக்கக்கூடிய ஒரு ஆபீசர்ஸ்க்கான போஸ்டிங் உங்களுக்கு. ஐபிபிஎஸ் பொறுத்தவரையும் பேங்க்ல போஸ்டிங் போடுவாங்க. இதுவே எஸ்எஸ்சி பொறுத்தவரை நீங்க என்ன போஸ்டிங் ட்ரை பண்றீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் வந்து போடுவாங்க. பட் ரெண்டுமே ஹை சேலரி கிடைக்கக்கூடிய ஆபீசர்ஸ்க்கான வேகன்சி உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஒரே டைம்ல ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ ரெண்டோட எக்ஸாம் பேட்டர்ன்ல என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தா எப்பயுமே பிரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும் பிஓக்கு. இதுவே கிளரிக்கலுக்கு இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு. இதுவே எஸ்எஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தா tier one, tier two, tier three இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ரெண்டுமே மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினா தான் கேட்பாங்க உங்களுக்கு. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அப்படின்னா நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒன்று மார்க் பண்ற மாதிரி கண்டிப்பா நெகட்டிவ் மார்க்கும் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா என்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஐபிபிஎஸ் பிஓ பத்தி பார்த்தலாம். ப்ரிலிமினரில வந்து பார்த்தோம்னா ரீசனிங், ஆப்டியூட், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும். உங்களுக்கு ஒரு நூறு கொஸ்டின் நூறு மார்க் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் பிஓ பொறுத்தவரையும் பார்த்தா ஐபிபிஎஸ் பிஓ இல்ல ஐபிபிஎஸ் கிளரிக்கல் ரெண்டுலுமே வந்து பார்த்தா இந்த sectional timing, sectional cut off இருக்கு உங்களுக்கு. செக்ஷனல் டைமிங் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு டாபிக்குமே ரீசனிங்கா இருக்கட்டும், ஆப்டியூடா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஒவ்வொரு டாபிக்குமே இவ்வளவு இவ்வளவு டைம் அப்படின்னு வந்து ஒதுக்கி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஒரு twenty minutes twenty minutes twenty minutes இந்த மாதிரி. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தா அந்த டாபிக் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இதுவே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எஸ்பிஐலாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி செக்ஷனல் டைமிங் வந்து இருக்காது உங்களுக்கு. பிளஸ் செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கும் உங்களுக்கு. செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு தேர்ட்டி ஃபைவ் மார்க் தர்றாங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு சிக்ஸ்டீனுக்கு மேல வச்சிருக்கணும், ஃபிஃப்டீனுக்கு மேல வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டகரி பொறுத்து டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. ஒரு சில இடத்துல இப்போ எஸ்பிஐலாம் வந்து பார்த்தா ஓவரால் கட் ஆஃப் மட்டும் தான் இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் மார்க் ஒரு செவன்டி அபோவ் சிக்ஸ்டி அபோவ் எடுத்துக்கணும் அந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. பட் ஐபிபிஎஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக்லையும் நீங்க வந்து செக்ஷனல் கட் ஆஃபும் கிளியர் பண்ணணும், பிளஸ் ஓவரால் கட் ஆஃபும் கிளியர் பண்ணணும். ஸோ அந்த ரூல் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி இது வந்து ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங் ரவுண்ட் உங்களுக்கு. குவாலிஃபைங் அப்படின்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அதிக அளவில் அப்ளை பண்றதுனால அவங்கள ஃபில்டர் பண்றதுக்காக கொண்டு வந்தா இந்த ப்ரிலிமினரி ரவுண்ட் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா மொத்தம் ஆறு டாபிக், பட் எல்லாமே வந்து பார்த்தா கம்பைன் ஆகி ஒரு நாலு டாபிக்ல வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா ரீசனிங் அண்ட் கம்ப்யூட்டர் வந்து கம்பைன் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் general awareness and financial awareness compare பண்ணி கம்பைன் பண்ணி வந்திருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் டாபிக்ல இருந்து வரும், ஆப்டியூட் டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தா ஒரு இரநூறு மார்க் வந்து கேட்கறாங்க உங்களுக்கு. பிளஸ் வந்து இதுலயும் செக்ஷனல் டைமிங், செக்ஷனல் கட் ஆஃப்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபைனல் இன்டர்வியூ நடக்கும். மெயின் பிளஸ் இன்டர்வியூல எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ப்ரிலிமினரியை ஃபைனல் கட் ஆஃப்க்கு எடுத்துக்க மாட்டாங்க உங்களுக்கு. ப்ரிலிமினரி அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங் ரவுண்டா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் ஐபிபிஎஸ் பிஓ ட்ரை பண்றீங்க அப்படின்னா ரீசனிங் டாபிக் முக்கியம், ஆப்டியூட் டாபிக் முக்கியம், கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் முக்கியம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக் முக்கியம், ஃபினான்சியல் டாபிக், இந்த மாதிரி ஒரு ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின்ஸ் வந்து மெஜாரிட்டியா வருது உங்களுக்கு. இதுவே நீங்க ப்ரொஃபஷனலா எஸ்ஓல ட்ரை பண்றீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ்எஸ்சி சிஜிஎல் இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதோட எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்தவரையும் ஆல்ரெடி பார்த்த மாதிரி டயர் ஒன், டயர் டூ இந்த மாதிரி சொல்லுவாங்க. இது டயர் ஒன்ல காமனான டாபிக்ல தான் எல்லா போஸ்டிங்க்கும் ட்ரை பண்றவங்களுக்கு வருது உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் டாபிக்ல இருந்து, ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக்ல இருந்து, ஆப்டியூட்ல இருந்து, இங்கிலீஷ்ல இருந்து இந்த டாபிக்ல இருந்து தான் வருது. ஸோ டோட்டலாவே ஒவ்வொரு டாபிக்லும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்க. நூறு கொஸ்டின் இரநூறு மார்க் கேட்கறாங்க உங்களுக்கு. நெகட்டிவ் மார்க் இருக்கு உங்களுக்கு. இதுவே டயர் டூ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா எல்லா போஸ்டிங்கும் அப்ளை பண்றவங்க, அதாவது இருக்க எல்லா போஸ்டிங்கும் ட்ரை பண்றவங்க பேப்பர் ஒன் வந்து கம்பல்சரியா எழுதணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்க assistant audit officer, assistant section officer இந்த மாதிரிலாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் த்ரீ வந்து எக்ஸ்ட்ரா வந்து எழுதுற மாதிரி இருக்கும். இதுல ஃபினான்ஸ், எக்கனாமிக்ஸ் இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இதுவே ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர், அதாவது ஜேஎஸ்ஓ அப்படிம்பாங்க, இந்த போஸ்டிங் ட்ரை பண்றீங்க அப்படின்னா பேப்பர் டூ வந்து எக்ஸ்ட்ரா எழுதுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஸோ பேப்பர் டூ பொறுத்தவரையும் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெலவெண்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மூணு போஸ்டிங் தான் வந்து பார்த்தா extra paper two paper three வந்து நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா போஸ்டிங்க்கும் பேப்பர் ஒன் மட்டும் நீங்க அட்டன் பண்ணா போதும் உங்களுக்கு. ஸோ பேப்பர் ஒன் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு மாடியூல் வைஸா செக்ஷன் வைஸா கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. முக்கியமா என்ன டாபிக்ல இருந்து வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங், ஆப்டிடியூடு, அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் ரெலவெண்டான டாபிக், ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக், அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக், அதுக்கப்புறம் ஸ்கில் பேஸ், முக்கியமா டைப்பிங் ஸ்கில் வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு. இதுல இந்த கம்ப்யூட்டர் ஸ்கில் பிளஸ் வந்து பார்த்தோம்னா டைப்பிங் ஸ்கில் ரெண்டுமே வந்து பார்த்தா ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங்கா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற நாலு டாபிக் தான் வந்து பார்த்தா ஃபைனல் கட் ஆஃப்க்கு வந்து எடுத்துக்குவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த சிலபஸோட கம்பேரிஷன்லேருந்தே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அதாவது பேங்க்ல ஐபிபிஎஸ் பிஓ நீங்க ட்ரை பண்ணாலும் எஸ்எஸ்சில வர சிஜிஎல் ட்ரை பண்ணாலும் ரீசனிங், ஆப்டிடியூடு, ஜென்ரல் அவேர்னஸ், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷ் ரெலவெண்டான டாபிக், இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து காமனான கொஸ்டின்ஸ் வந்து கேக்குறாங்க. இந்த நாலு டாபிக்குமே ரெண்டு எக்ஸாம்லுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாவே கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தா ப்ரிலிமினரி, மெயின் ரெண்டுலுமே இந்த நாலு மூணு டாபிக் நாலு டாபிக் காமனா வருது உங்களுக்கு. இதுவே எஸ்எஸ்சி சிஜிஎல் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இதுலயும் டயர் ஒன் டயர் டூல இந்த டாபிக் வந்து காமனா வருது உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரே டைம்ல ரெண்டு எக்ஸாமும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல எக்ஸாம் நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுவே நீங்க ஐபிபிஎஸ் பிஓ ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதே டைம்ல எஸ்பிஐ பிஓவும் ட்ரை பண்ணலாம். ஐபிபிஎஸ் பிஓல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாம்ல டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் அப்படின்னா அந்த எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரி எழுதுற மாதிரி வந்து கேட்கறாங்க உங்களுக்கு. ஸோ ஃபைனலா வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா பேங்க்ல வந்து உங்களுக்கு பிஓ ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஒரு மேனேஜ்மெண்ட் ரெலவெண்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்க வந்து எஸ்எஸ்சி சிஜிஎல்ல என்ன போஸ்டிங் போறீங்களோ அதை பொறுத்து ஒர்க் வந்து கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி ஐபிசிபிஐல ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைடு போற மாதிரி இந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ என்ன போஸ்டிங் போறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ வந்து நீங்க வந்து அப்பர் டிவிஷன் கிளர்க் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த ஃபில்லிங் ரெலவெண்டான ஒர்க்கு, ஒரு சில போஸ்டிங்க்கு கேசியர் ரெலவெண்டான ஒர்க்கு, ஒரு சிலருக்கு சர்வீஸ் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்டான ஒர்க்கு. ஸோ என்ன போஸ்டிங் போறீங்களோ அது ரெலவெண்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட போஸ்டிங்க்கு என்ன மாதிரியான ஒர்க் இருக்கும், அதோட ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கும், இல்ல அதோட ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், அந்த மாதிரி டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்து அது ரெலவெண்டான வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா நம்ம ஐபிபிஎஸ் பிஓ ட்ரை பண்ணலாமா, இல்ல இப்போ லேட்டஸ்டா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்க எஸ்எஸ்சி சிஜிஎலுக்கு ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ரெண்டு எக்ஸாமையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்க ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.